ஓமானில் நேற்று லேசான நிலநடுக்கம் உணரப்பட்டது. ஓமான் சுல்தான் கபூஸ் பல்கலைக்கழக நில அதிர்வு ஆய்வு மையமானது சூரியிலிருந்து 51 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வடகிழக்கு ஓமன் கடலில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக கூறியுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 3.3 பதிவாகி 2 கிலோமீட்டர் ஆழத்தில் பதிவாகியுள்ளது. ஓமன் நேரப்படி இரவு 8:51 மணிக்கு இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்களுக்கு எந்த பாதிப்புகளும் ஏற்படவில்லை என ஓமான் சுல்தான் கபூஸ் பல்கலைக்கழக ஆய்வு அறிக்கையில் கூறியுள்ளது. மேலும் வளைகுடா நாடுகளில் அவ்வப்போது சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் ஏற்படுவது வழக்கமானதுதான். இதனால் குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் பயப்பட தேவையில்லை என ஓமான் சுல்தான் கபூஸ் பல்கலைக்கழக ஆய்வு அறிக்கையில் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.